திருமணத்துக்கு பிறகும் சினிமா மற்றும் வெப் சீரிஸில் பிஸியாக நடித்து வரும் வரலட்சுமி சரத்குமார் ஹாலிவுட் படத்தில் நடிக்க இருக்கிறார். இவர் ஹாலிவுட் நடிகர் ஜெரமி ஐன்ஸுடன் இணைந்து ரிசானா எ கேஜ்பர்ட் என்கிற படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தை இலங்கையைச் சேர்ந்த இயக்குனர் சந்திர ரத்னம் இயக்குகிறார். இலங்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் இந்த படத்தின் ஷூட்டிங்கும் இலங்கையிலேயே நடக்கிறது. ரிசானா என்ற பெண் இலங்கையிலிருந்து சவுதி அரேபியாவிற்கு 2005ஆம் ஆண்டு பணிப்பெண் வேலைக்கு செல்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கும் 4 மாத குழந்தை திடீரென்று இறக்கிறது. கைது செய்யப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. அவரின் தலை துண்டிக்கப்பட்டு தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. இந்த தண்டனை கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. குற்றம் சுமத்தப்பட்ட ரிசானாவிற்கு அப்போது வெறும் 17 வயது. இந்த கதைதான் படமாக வெளிவருகிறது. இப்படத்தின் டைட்டில் விழா சமீபத்தில் நடைபெற்றது. இது குறித்து வரலட்சுமி பேசுகையில், எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. ஜெர்மியுடன் பணியாற்றுவது எனது கனவு. என் கனவு நனவாகிவிட்டது என்று கூறியுள்ளார். ரசிகர்களும் வரலட்சுமிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.